ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று ப்ரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்து எனப்படுவரால் මිගලේචතනමාක මිරට පපට කාවලලාලි කලල් බලියේ අනු පපට ඉරිගාරක පාර්මේන්තු ස්ථාවර නියෝග විසිහත දෙක යටතේ ප්‍රශ්න ගරු පාර්මේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චනා මහත් නැතිතුමා.ගරි good to the Hon speakers uh, uh, members of parliament.

முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபா ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும் அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்து அந்த வந்து வேலை செய்து அன்று ப்ரொடெஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்தி எனப்படுவரால் மிகிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் ஜாழ்ப்பாணத்தில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு Uh, our NDS, uh, மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு ஒரு தரங்குறைவானாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்பு புரிபுகளை மீறி என்னை வெளியே அனுப்பி இருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்ல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்து அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிரிழக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்ல நெஞ்சில் சூடு கூட தயாராக இருக்கிறேன் மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு නෝයාලල් කලම් එන කලෙත ොරයි පාට අන් මරයි පාටිනට කඩිද පෙරදි ලින් ඉරක් ට දබර අවකල් හයිහලාල් බලවාරුණාර කරනාකර ඔබ ඉදපත් කලතින කොලෙ ඉදිරිපත් කල ප්‍රසන පමණක් කතා කරන්න ඒක විතරයි කතා කරනම මෙතම. එතකොට මේ මගේ අතේ දීල තියන්නේ මෙචතර කම්්ලයින්ස් පයද.ඒවා අප ටේබල් කරන්න කැම කරුණා කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ පුදකලය ඩොක්. සතිය මූති හොස් පිල්ලගේ මන්ත්‍රතුමා මන්ත්‍රතුමා කොලේ තිවෙනන දේ පමලක් කතර නොබකුමේ විතර කතාකන ලිත වල මන්දිර යන රු වදාාන තුම. ලිතුමල දර යනොයි. එතකොට මේ ඩොක්ට සතය මුති හලි බහොට ආන්ඩුවේ යා කැබිට මිනිස් ්‍රේීග ක් ි සට මිස්ටේ කන්සට ගැනකු නේ ඒ ක්ි ට ිනිස් ේට දිිය ඉන්න කාල කැිනට ැර ල දී එන් බෝස් දී ියන්න එතකොට එතන ෙන්න් පෝස්තක න්නාම වෙන කාටව ජන්නබ ම ක්ි කට එතකොට දැන් අම කරමක්ල ඉල්න්නවා මේ වගේ පුත් කලයෝ. ගොල්ටි කල න් ල්ල මේමගේ අපිම දීපු බදතලෝ අයින් කරලලා ඒඒ එතන එන්න ළමයිට සාධාරනයක් කලද දෙන්නෙල ඉල්ලන්නනවා කරුණවා කරලලා Nන්පපි ආඩුවට අපේ ජනතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ ල් අප හෝගල හොරු අල්න්නනවා කියලා එතකොට මේගේ හුරු ආරක්ෂා කරලා මේකගේ තියන කැම්ප යින්ට බලට මෙචර කම්ප ලන් තිීම මකක් එකොට මේම තම යාාකන එයා කියනවා. දෙන්න මේ මන්ද්‍රගන කවද අමිතිගන ඒගේ රයිටඇන්ඩි කියලා. එතකොට ඩ මීටි ය වෙල කියනවා මම මේක එලියන ම මරවා කියල. එතකොට පාලිමෙන් මෙම්බැනකුට මට පාරය අන්ටබෑ ට ාහන දීලන මට භරක්ෂාව මුකදලන එකො මංකෝම හරුල්ලෙන් ක හොල හොුල්ලනවා කියල කිවවා. එතකට ඒ වැලටි මංන් කරන්න කරණ කල කන් පලන්සිේ බාරගට ම පැහදිීමම කෙටික් මං ඉල්ල තියවා ඒකගේ පුද්කලය හොස්පල්ලිින් අයින්කල දාන කියලා දෙවෙෙනත්තම ඒයාගන්න ඉන්පාශ ඉින්ුව ඉල්ලන්ට කියලා හ ජුරවඩ කියලා ඉල්ලවා තවයිකයි අපි ඩ.. සිමටින්න් වලත් කතා කර ඩ.. සිමටං වල කතා කරනකොට. එතන තිප ප්‍රශ්න ඔක්ොමටික තු ඇ කථානාකතුමනිතුමාට වෙලා තිබන අසාධාරනය විපක්ෂය සංවිධක මටඩලේ වෙලා නොදී පිමට ප්‍රශ්න අපිමතන වාත්තා කල බෙනවා නොම ඇතුමා විසි අත දෙක අටතේ බතුමාට ලබාදී තිබෙන ලිකිත ලේකනයෙන්. සහමුලින්ම පිට පනිමීමින් දැ මෙතන වෙනවා සංවාධයක්රන්න. මේ පාලිම ස්ාමයකො විරුද්ධන් ස බුතුමාගෙන් බලා පොත්න මේක හරි ඇතුමට උපදස්තීලා කරන්න ස්ථාවර නියෝග විසි අට විසිහත අට යටතේ පෞද්දිල්ග පැදිලි කිරීම ගරු නාාමල් රාජපක්ෂ මන්තරිතුමා අවසන් කරන්න. ా ప క క తక త ాాాాాా త ాాాాాా స න්න. න්තතුමාගේ ප්‍ර ප්‍රකාශය වසන් සුන්න්න ඔෝොල හල්න්න ග ඔොල ඔක්කමට අල්ලන්න නේ එති අපේ ජනාහිතමක් කරවා කල්ල මේ කොල්ලොට අපිට දුන්නලවා ඉර මං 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 මංරන්නන්න ඕෝගො අරපු හොක මහරන්දක් ජස්්නවල මේ දක් සවේවාන්ද දයක නොල මරපේද ඔොල හරපු වැඩටිකක් අපේ මිනිීමමරවා ඒට ර නිෝගොට පට ල ේවා නස වාර්තාාවයිෙන් අර ඒට ඔක්කම ම ස